Bhumadevi அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த நாளும் இனி வரப்போகும் நாட்களும் அனைவருக்கும் இனிமையானதாக அமைய வாழ்த்துக்கள். இன்று குருவாரத்தில் வேலை தேடுபவர்களுக்கு மன உறுதி, தைரியம், வாய்ப்பு என்பவை மேன்மை அடைய உதவும் தகப்பன் சுவாமியான முருகப்பெருமானின் ஸ்லோகத்தினை காணப்போகிறோம். விநாயகரை வழிபாடு செய்துவிட்டு முருகனை வழிபட்டால் நல்ல பலனளிக்கும். விநாயகர் கவச்ச மந்திரம். வக்ரதுண்டாய ஹூம் நமஹா, விக்னநாயகாய ஹூம் நமஹா, க்ஷிப்ரம் வரம் தாஹூம் நமஹா. இதன் பொருளானது வளைந்த தும்பிக்கையை உடையவனே, கஷ்டங்களை அகற்றுபவனே, விரைவில் வரங்களை தாரும். murugan ஸ்லோகம். வெற்றிவேல் முருகா அருள்வாயே, நின் கருணை உற்றார்க்கு துணையாய் உதவிடும் கற்பகமே, வேலைக்காக வாடும் என் நிலையை நீ காணேல் சால சரணம் முருகா, சமர்த்தமா அருள்வாயே என்று முருகனை பிரார்த்தித்து ஆதிசங்கரர் அருளிய சுப்பிரமணிய பஞ்சரத்தினத்தினை பாராயணம் செய்வோம். ஷடானனம் சுந்தரலோலகாந்தம் மகார்த்தி நாகேஸ்வர வாக்கியமானம் மயூர விமானம் மகாவாக்கிய ஞானம் சதாஹிருதி மமாவசதம் சுப்பிரமணியம். ஜடாதர மாயாச்சலதீரவாசம் ஸ்ரீபார்வதி நந்தனமிந்துவாசம் சதா மகதேவ குரோனுகம்பாம் மமாவாசதே தம் மனசா சுப்பிரமணியம். சன்மாத சாச்ரார்த்த விதாம் வரிஷ்டம் மதச்சிதானந்தபுரி ஸ்திதம் தம் மதாச்சரம் சிந்தித சர்வரோகம் நமாமி சத்யேஷ்டததம் சுப்பிரமணியம். ஜடாதர சம்பூஜித பாத பத்மம் சதாசிவானந்தமயும் துரியமும் நிராகர சம்விக்ஞமதீத ரூபம் சதா மயி சிந்தயதம் சுப்பிரமணியம். கிரிதினம் கேசவ விஷ்ணுநாதம் ஜடாதரம் சாரித பாஷநாதம் ஹிருதம்புஜே காலஹிதாம் சுரேஷம் சதா வஜ்ரசிந்தயதம் சுப்பிரமணியம். இந்த ஸ்தோத்திரங்களை நாம் தினமும் பக்தியுடன் பாராயணம் செய்தால் வேலைவாய்ப்பு, கல்வி, ஞானம், மன அமைதி கிடைக்கும். தடைப்பட்ட காரியங்கள் முடியும். குற்றமும் வினையும் நீங்கி முருகன் அருள் கிடைக்கும். வேலை தேடுபவர்களுக்கு விரைவில் வேலை கிடைக்க வேண்டும் என்று பிரார்த்திப்போம்.